எத்தனையோ பேர் புக் எழுதியிருக்காங்க, எல்லாருக்கும் அந்த வார்த்தை பிரயோகங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அதுக்குள்ள வந்து மீண்டும் ஒரு புது புக்கு எழுதுறது அப்படிங்கிறது வந்து அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதை வந்து சிறப்பான முறையில் வந்து நம்ம ழகரம் அவர்கள் வந்து செஞ்சிருக்காரு. இங்கே எல்லாருமே வந்து ழகரத்தை வந்து மனம் விட்டு பாராட்டினாங்க. ழகரத்தை தான் சொன்னேன், எனக்கு வந்து ரெண்டு மூணு மாதம்தான் பழக்கம், வேற ஒன்றுமே இல்லை. தமிழர் நேசிக்கக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து யாரும் இல்லாமல் இருக்கிறார் அப்படிங்கும்போது மனசு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை இல்லை பரவாயில்ல நல்லா பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து இவருடைய புக்கில் வந்து நிறையா ஃப்யூச்சரில் வந்து சினிமாவில் பாட்டுறதுக்கான சான்ஸ், யாரோ டைரக்ஷன் வேண்டான்ட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழலில் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும் அதுக்கு. அதனால் நான் டிஸ்கரேஜ் பண்ணுவேன்னு சொல்ல வேண்டாம். அவரு கொஞ்சம் இதாக சொன்னார், நீங்கள் முதல்ல ஒன்றை பிடிங்க, ஒன்றை பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது மூலமாக இன்னொன்று வந்து பிடிக்கிறதுக்கான சான்ஸ் வரும். அதனால் இப்போ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து இந்த கவிதையில் உங்களுக்கு நல்ல மரியாதை வருது, அந்த எழுத்து அதை விட்டுறாதீங்க. அடுத்தது பாட்டு எழுதுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. இது வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எல்லா சுச்சுவேஷனும் வர ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் வந்து மெல்ல இந்த புக் எழுதுன மாதிரி ஒரு கதை ஒன்று எழுதுங்க. கதை எழுதி அதுக்கும் எல்லாத்துக்கிட்டையும் இது மாதிரி வந்து ஒரு நல்ல ஆதரவு கிடைக்குதா, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டைரக்ஷன் அப்படிங்கிறது பண்ணலாம்.